அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே. அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே.
வணக்கம், இது சுட்டுவிரல் செய்திகள். நாளை பிற்பகல் கரையை தொடுகிறது தாழமுக்கம், மீனவர்களுக்கு கடும் எச்சரிக்கை. புதுக்குடியிருப்பில் வாகனம் விபத்து. யாழில் பேருந்து சாரதி மீது தாக்குதல், தீவகத்தில் சேவை முடக்கம். யாழ்ப்பாணத்தை நெருங்கும் வரலாறு காணாத ஆபத்து. கிளிநொச்சியில் எதிர்பார்த்த விளைச்சல் கிடைக்கவில்லை, கவலையில் விவசாயிகள். தென்னிலங்கையில் இரவில் கடத்தப்பட்டு கைகளை வெட்டப்பட்ட நபரால் பரபரப்பு. இலங்கையில் சடுதியாக அதிகரிக்கும் டெங்கு பரவல். இலங்கையில் தங்கத்தின் விலையில் பதிவாகும் தலைகீழ் மாற்றம். கிளிநொச்சியில் வீதி புனரமைப்பிற்காக கொண்டுவரப்பட்ட மண்ணில் வெடிபொருள். இந்தோனேஷியாவில் வெள்ளத்தில் சிக்கி 16 பேர் உயிரிழப்பு, 148 பேர் மாயம். வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள தாழமுக்கமானது நாளை பிற்பகல் வேளையில் ஹம்பாந்தோட்டை மற்றும் கல்முனை ஆகிய பிரதேசங்களுக்கு இடைப்பட்ட பகுதியினூடாக நாட்டிற்குள் நுழையக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அதுல கருணா நாயக்க தெரிவித்துள்ளார். சீரற்ற வானிலை நிலைமை தொடர்பில் தெளிவுபடுத்தும் விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போது அவர் இதனை தெரிவித்தார். இந்த தாழமுக்கமானது தற்போது நாட்டின் கிழக்கு கரையோர பகுதியான பொத்துவிலுக்கு தென்கிழக்கே சுமார் 350 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தாழமுக்கம் கரையை நெருங்கி வருவதால் மறு அறிவித்தல் வரும் வரை கடற்தொழில் மற்றும் கடல்சார் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தவிர்க்குமாறும் மீனவ மற்றும் கடற்படை சமூகத்திற்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. புதுக்குடியிருப்பு நகர்ப்பகுதியிலிருந்து பரந்தன் வீதியூடாக சென்ற வெக்னர் ரக வாகனமும் அதே திசையில் பயணித்த பட்டா ரக வாகனமும் மோதி விபத்து சம்பவம் ஒன்று நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. விபத்து சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, புதுக்குடியிருப்பு நகர் பகுதியிலிருந்து பரந்தன் வீதியூடாக சென்ற வெக்னர் ரக வாகனம் புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையத்துக்கு அண்மித்த பகுதியில் பிரதான வீதியிலிருந்து திரும்ப முற்பட்ட போது அதே திசையில் வந்த பட்டா ரக வாகனம் மோதியதில் வெக்னர் வாகனம் தடம் புரண்டு விபத்துக்குள்ளானது. வாகனங்களில் பயணித்தவர்கள் சிறு காயங்களுக்கு உள்ளாகினர். இரு வாகனங்களும் புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாண தீவகத்தில் நாளை சேவை முடக்கத்தை முன்னெடுக்க உள்ளதாக தனியார் பேருந்து சேவை உரிமையாளர்கள் சங்கத்தினர் அறிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் அல்லைப்பிட்டியில் பேருந்து சாரதி மீது தாக்குதல் நடத்தப்பட்டமை குறித்து காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்க தவறினால் இவ்வாறு போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளனர். இதுகுறித்து மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாணத்திலிருந்து ஊர்காவல்துறை நோக்கி 780 வழித்தடத்தில் நேற்று மாலை பயணிகளுடன் சென்ற தனியார் பேருந்தை மோட்டார் சைக்கிளில் வந்த ஒருவர் வழிமறித்து சாரதி மீது கொடூர தாக்குதல் மேற்கொண்டுள்ளார். கடுமையான தாக்குதலுக்குள்ளான சாரதி ஊர்காவல்துறை காவல் நிலையத்துக்கு சென்று முறைப்பாடு செய்த பின்னர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதனிடையே சாரதி தாக்கப்பட்ட சம்பவம் குறித்து காவல்துறையினர் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என்று தெரிவித்த குறித்த சாலையின் தனியார் பேருந்து நிர்வாகத்தினர் பணி புறக்கணிப்பை முன்னெடுக்க உள்ளதாக தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் தமது பாதுகாப்பை உறுதி செய்யுமாறும் தாக்குதலாளியை கைது செய்ய வேண்டும் என்று கோரி தனியார் பேருந்து சேவை உரிமையாளர்கள் சங்கம் நாளை தீவகத்தில் சேவை முடக்கத்தை முன்னெடுக்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது. பொத்துவிலுக்கு தென்கிழக்காக சுமார் 580 கிலோமீட்டரில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மையம் இன்று கிழக்கு மாகாணத்தின் கரையோரத்தை நெருங்க உள்ளதாக யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்தார். நேற்று புதன்கிழமை யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த 4ஆம் தேதி இந்தோனேஷியாவுக்கு மேற்கு பக்கமாக வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்காக காற்று சுழற்சி உருவாகியது. குறித்த காற்று சுழற்சியானது 6ஆம் திகதி கிழக்கு மாகாணத்தை அடையும் என எதிர்பார்க்கப்பட்ட போதும் அதன் வேகம் குறைவடைந்து தற்போது நன்கு அமைந்த காற்றழுத்த தாழ்வு மையமாக மாறியுள்ளது. இலங்கைக்கு தென்கிழக்காக பொத்துவில் இருந்து சுமார் 550 கிலோமீட்டர் தூரத்தில் காற்றழுத்த தாழ்வு மையம் காணப்படுகின்ற நிலையில் இன்று வியாழக்கிழமை 8ஆம் தேதி கிழக்கு மாகாணத்தை வந்தடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அங்கிருந்து வடமாகாணம் ஊடாக மன்னார் வளைகுடா அல்லது இந்தியாவின் டெல்டா பிரதேசங்கள் என அழைக்கப்படுகின்ற பகுதிகளுக்கு செல்வதற்கான பாதை வடக்கூடாகவே நகர உள்ளது. இலங்கை வரலாற்றில் வடகீழ் பருவக்காற்று காலங்களில் இவ்வாறான காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகினாலும் 21வது தடவையாக இந்த நிலை உருவாகியுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தில் 2025 முதல் 2026 காலப்போக நெற்செய்கை அறுவடை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தின் பாரிய நீர்ப்பாசன குளமாகிய இரணைமடு குளம் மற்றும் ஏனைய சிறு குளங்கள் மானாவாரி நிலம் செய்கை உள்ளடங்கலாக 70,000க்கு மேற்பட்ட ஏக்கர் நிலப்பரப்பில் நெற்செய்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. தற்போது மாவட்டத்தின் சில பகுதிகளில் விளைந்த நெல் வயல்களில் நெல் அறுவடையை விவசாயிகள் ஆரம்பித்துள்ளனர். அக்கரையான் குளம், பெரிய குளம் போன்ற பகுதிகளில் சில வயல் நிலங்களில் நெல் அறுவடையில் விவசாயிகள் ஈடுபடுவதை காண முடிகிறது. எதிர்பார்த்த விளைச்சல் கிடைக்கவில்லை என்று கிளிநொச்சி விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். தென்னிலங்கையில் நபரொருவர் கடத்தப்பட்டு அவரின் உடற்பாகங்கள் வெட்டப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஹக்மன பகுதியில் இரவு வேளையில் நபரொருவர் கடத்தப்பட்டு நபரின் கைகளின் கீழ்ப்பகுதியை வெட்டிய நிலையில் பாகங்களுடன் தப்பி சென்றுள்ளார். வெட்டு காயங்களுக்கு உள்ளான நபர் முதலில் கிரிந்த மருத்துவமனையிலும் பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக மாத்தறை பொது மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டார். பாதிக்கப்பட்ட நபர் ஹக்மன பொங்கல மத்திய பகுதியை சேர்ந்தவர் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி அன்று இந்த சந்தேக நபர் மீது அசிட் தாக்குதல் நடத்தப்பட்டதற்கு பழிவாங்கும் விதமாக சந்தேக நபர்கள் இந்த நபரின் கைகளை வெட்டியுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட நபர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டார். இந்நிலையில் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்கும் வெட்டப்பட்ட இரண்டு கைகளின் பாகங்களை கண்டுபிடிப்பதற்கும் ஹக்மன போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கையை அண்மையில் தாக்கிய டிட்வா சூறாவளி மற்றும் அதனால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கை தொடர்ந்து நாடு முழுவதும் டெங்கு காய்ச்சல் பரவல் அபாயகரமான நிலையை எட்டியுள்ளது. 2026ஆம் ஆண்டின் முதல் 6 நாட்களில் மட்டும் 1598 டெங்கு நோயாளிகள் பதிவாகியுள்ளனர். இது நாளொன்றுக்கு சராசரியாக 250க்கும் மேற்பட்ட பாதிப்புகள் பதிவாகி வருவதை காட்டுகிறது. 2024ஆம் ஆண்டின் ஜனவரி மாதம் முழுவதிலும் 4931 நோயாளிகளே பதிவாகியிருந்த நிலையில் இந்த ஆண்டின் தொடக்கத்திலேயே பாதிப்பு எண்ணிக்கை பல மடங்கு அதிகரித்துள்ளதாக சுகாதார தரவுகள் தெரிவிக்கின்றன. இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள சமூக நல மருத்துவ நிபுணர் பிரஷீலா சமரவீர, சூறாவளியை தொடர்ந்து தற்காலிக முகாம்களில் புகை விசிறல் மற்றும் முறையான கழிவு மேலாண்மை பணிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் காய்ச்சல் அறிகுறிகள் தென்பட்டால் நோயாளிகள் தாமாகவே மருந்துகளை உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும் என்றும், காய்ச்சல் 2 நாட்களுக்கு மேல் நீடித்தால் உடனடியாக தகுதி வாய்ந்த மருத்துவரை அணுகி சிகிச்சை பெற வேண்டும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். தங்க விலையானது நேற்றைய தினத்துடன் ஒப்பிடுகையில் இன்று 3000 ரூபாவால் குறைந்துள்ளதாக அகில இலங்கை நகையக வியாபாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. இலங்கை தங்க சந்தையில் கடந்த திங்கட்கிழமை முதல் தங்கத்தின் விலையில் தொடர்ச்சியான வீழ்ச்சி பதிவாகி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அந்த வகையில் தற்போதைய தங்க விலை நிலவரப்படி 24 கரட் தங்கம் பவுன் ஒன்று 3,59,000 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. 22 கரட் தங்கம் பவுன் ஒன்று 3,29,500 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இதன்படி 24 கரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 44,875 ரூபாவாகும். 22 கரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 41,188 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. 2025 வருட இறுதிப் பகுதி முதல் இலங்கையில் தங்கத்தின் விலையில் தொடர் அதிகரிப்பு பதிவாகியிருந்தது. இவ்வாறான சூழலில் அண்மைய சில நாட்களாக தலைகீழ் மாற்றம் பதிவாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சியில் வீதி புனரமைப்பிற்காக கொண்டுவரப்பட்ட மண்ணில் வெடிபொருள் காணப்பட்டுள்ளது. கரைச்சி பிரதேச சபையினால் கண்டாவளை பிரதேசத்துக்கு உட்பட்ட கோரக்கன்கட்டு YMCA வீதியின் புனரமைப்பு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் வீதி புனரமைப்புக்காக மணல் கொண்டுவரப்பட்டுள்ளது. இவ்வாறு கொண்டுவரப்பட்ட கிரவல் மண்ணில் வெடிபொருள் அவதானிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தோனேஷியாவின் வடக்கு சுலாவேசி மாகாணத்தில் பெய்த கனமழையால் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கி 16 பேர் உயிரிழந்தனர். மேலும் 148 பேர் காணாமல் போயுள்ளனர். இந்தோனேஷியாவில் கடந்த சில நாட்களாக பருவமழை தீவிரமடைந்துள்ளது. இதன் காரணமாக வடக்கு சுலாவேசி மாகாணத்தில் திங்கட்கிழமை அதிகாலை ஆறுகளின் கரைகள் உடைந்து திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. சியாவ், தகுலண்டாங், பியாரோ மாவட்டத்தில் உள்ள ஏராளமான கிராமங்கள் வெள்ளத்தில் மூழ்கின. வெள்ள நீரானது சேறு, பாறைகள் மற்றும் மர இடிபாடுகளை அடித்துக் கொண்டு வந்ததால் மக்கள் தப்பித்துச் செல்ல அவகாசமின்றி வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டனர். இந்த இயற்கை அனர்த்தத்தில் இதுவரை 16 பேர் உயிரிழந்துள்ளதுடன் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட 148 பேரை காணவில்லை எனவும் அவர்களை தேடும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாகவும் தேசிய பேரிடர் மேலாண்மை அமைப்பின் செய்தி தொடர்பாளர் அப்துல் முஹாரி தெரிவித்துள்ளார். இதனால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் அவசர மீட்பு படையினர், காவல்துறை மற்றும் ராணுவத்தினர் ஒருங்கிணைந்து மீட்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளதாகவும், வீடுகளை இழந்த மக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர் எனவும் அவர் மேலும் தெரிவித்தார். இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன.
உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும்
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே. அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே.